வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்ப ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பி டூ இருவர் அப்படின்னு ஒரு தமிழ் படம் அறம் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அதனுடைய இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது. அதில் வந்து பேரரசு இயக்குனர் வந்து ஒரு பேசிய பேச்சு உண்மையிலே வந்து மனம் நெகிழ்ந்த ஒரு பேச்சு. எல்லாரும் பேசுகிறாங்க, பிரச்சனைக்குரிய மாதிரி பேசுவாங்க, விமர்சனத்துக்கு உட்பட்ட மாதிரி பேசுவாங்க. ஆனால் மனம் நெகிழ்ந்து பல உண்மைகளை சொன்ன மாதிரி ஒரு பேச்சு. ஏன்னு கேட்டால் அந்த படத்துக்கு வந்து பி டூ இருவர் அப்படிங்கிற படத்துக்கு வந்து இசையமைப்பாளர் வந்து ரொம்ப சிம்பிள் தேவா. ஆமாம், பழைய இசையமைப்பாளர் போட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் கிடையாது. சூப்பர் ஹிட்டு, டாப்பர் டூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து தேவா மட்டும்தான் சாரும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு இசையமைப்பாளர் இன்றைக்கெல்லாம் இருக்கிறாங்க. இசை இருக்கா இல்லை அதில் பாடல் வரிகள் இருக்கா, குரலே கேட்க மாட்டேங்குது. சும்மா என்னமோ டம்மு டும்முன்னு இழ வீட்டில் மோளம் கொட்டின மாதிரி கேட்குத ஒழிய மற்றபடி வந்து இசை தனியாக கேட்கிறதா, அவ்வளோ டம்மு டும்முன்னு ஏதோ கேட்குது. மற்றபடி வந்து ஒரு பாடல் வரிகளோ மற்றபடி பாடக்கூடிய பாடல் குரல் வளமும் கேட்ட மாதிரி தெரியல. அந்த மாதிரி தான் இன்னைக்கு பாடல்லாம் பல படங்கள் போயிட்டுருக்கு. அதனால் பல படங்கள் இன்னைக்கு வெற்றி அடையாததுக்கு காரணமே வந்து இசை இன்மைதான். முதலெல்லாம் வந்து ஒரு பாடல், ஒரு ஒரு படம் அப்படின்னா பாடல் தான் ஃபர்ஸ்ட்டு, ட்ரெய்லர்லாம் அப்புறம் தான். ட்ரெய்லர்லாம் யாரும் எங்கள் காலத்தில் பார்க்க மாட்டாங்க. நைன்டிஸ்லாம் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுலாம் வந்து எண்பத்தஞ்சுலாம் வந்து ட்ரெய்லர்லாம் பார்க்க மாட்டாங்க. படம் வருதாப்பா என்னப்பா உடனே பாட்டை போடுவாங்க. பாட்டு பிடிச்சிருச்சுன்னா அது படம் சூப்பர் டூப்பர் வெற்றி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அந்த மாதிரி படம் அடுக்கிக்கிட்டே போகலாம். தேவாவோட படங்கள், மற்றபடி வேறு இசையமைப்பாளரோட படங்கள் அடுக்கிட்டே போகலாம். நம்ம குறிப்பிட்டு பேசுறது தேவா மட்டும்தான். அதில் வந்து இயக்குனர் பேரரசு வந்து ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்கார். அதாவது தேவா தொண்ணூறுகளில் கொடி கட்டி பறந்தார். மற்றபடி வந்து ஒரு சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் சரி உடனே வந்து கால் சீட்டு கொடுத்து இந்த தன்னுடைய இசையை நிலைச்சு நிற்க வச்சிருவாரு. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு சைடாக குத்துறார் இயக்குனர் பேரரசு. பெரிய பட்ஜெட்டு இருக்குதான்னு பார்த்துட்டு தான் வந்து சின்ன பட்ஜெட் இசையமைப்பாளரே வர்றாங்க. அன்னைக்கு அப்படி கிடையாது. பெரிய பட்ஜெட்டு சின்ன பட்ஜெட்லாம் கிடையாது. தன்னுடைய நிலைப்பாட்டை கரெக்டாக பண்ணுவாங்க. அதில் வந்து தேவா படா கெட்டிக்காரர்.
சிறுபட தயாரிப்பாளர்கள் பெரும்பட தயாரிப்பாளர்கள் அப்படின்னு வித்தியாசம் பார்க்காதவர். அதே நேரத்தில் அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் சில இசையமைப்பாளர்லாம் வந்து கராராக நிற்பாங்க. இத்தனை லட்சம்னா இத்தனை லட்சம், இத்தனை கோடினா இத்தனை கோடி நிற்பாங்க. தேவாவை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. கொஞ்சம் ஒரு மாதிரி அமௌண்ட் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் குறைச்சிக்குவார், அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய கால் சீட்டையும் இழுத்து கொடுப்பாரு. அந்த மாதிரி சொல்லிட்டு ரொம்ப புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு சூழல். இன்றைக்கி அப்படி இல்லை, நேர் எதிர்மாறாவில் இருக்கு. அதே மாதிரி தான் பாடல் வந்து ஒரு பக்கம் எழுதுறாங்க, பாடல் வரியை கவிஞர் ஒரு பக்கம் எழுதி கொடுக்குறாரு வாட்ஸ்அப்பில். அப்புறம் மெட்டு வந்து ஒரு பக்கம் வாட்ஸ்அப்லேருந்து வருது. அப்புறம் ரெண்டையும் சேர்ந்து வந்து பாடுறார், அது ஒரு பக்கம் பாடுறாரு. மூணையும் சேர்ந்து வந்து இன்றைய இசையமைப்பாளர் என்ன பண்ணுறாங்க, கோர்வை பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல ரெக்கார்டு பண்ணுறாங்க. அன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு பாடல் ரெக்கார்டிங் நடந்தது அப்படின்னா ஏ டு செட் அந்த அந்த குரூப்பே உட்காந்துருப்பாங்க. ஒரு பாடல் இருக்குது அப்படின்னா அந்த காலத்தில் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு காலத்துலலாம் ஒரு பாடல் ரெக்கார்ட் ஆகுது அப்படின்னா கதாநாயகன் நடிக்கக்கூடிய நடிகர்கள், கதாநாயகன் நடிக்க நடிகர்கள் கூட வருவாங்க. ஏன்னா அந்த பாவத்தை பார்த்து நாம் எவ்வாறு நடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கற்பனைக்கு வருவாங்க. அப்புறம் பாடுறவர் வந்து பாடகர் பாடுறாரு, மற்றபடி இசையமைப்பாளர் இருக்கிறாரு, நடிகர் இருக்கிறாங்க, மற்றபடி எழுதின அந்த இவர் லிரிக்ஸு பாடல் வரிகள் எழுதினார் பார்த்தீங்களா கவிஞர், அவரும் கூட வந்துடுவார். டக்குன்னு ஒரு தெ திணறும், ஆமாம் ராவண்ணாவா ராவண்ணாவா அப்படின்னு திணறக்கூடிய சமயத்தை ராவா ராவா அப்படிங்கிற கான்செப்டில் அது ஒரு விளக்கம் சொல்லணும். யாரு பாடல் எழுதுனாங்க பார்த்தீங்கன்னா அவங்க தான் விளக்கம் சொல்லணும். அந்த மாதிரிலாம் கூட்டாக உட்கார வச்சு ஒரு பாட்டை வந்து கம்போஸ் பண்ணுவாங்க. அதனால வந்து அன்னைக்கெல்லாம் பாடலாம் வந்து நின்றுச்சு. இன்றைக்கும் அந்த பாடலாம் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு பாடலாம் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து நிற்கிதுன்னா பாடல் வரிகள், இசை, அதுக்கு தகுந்த ஒரு குரல், அதுக்கு தகுந்த நடிப்பு. நம்ம நிகழ கண்ணதாசன் பாடலாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் அதெல்லாம் எழுபத்தஞ்சு எண்பது எழுபது அறுபத்தஞ்சில் எழுதுகிற பாடல்கள்லாம் இன்னைக்கு நிற்கும். ஆமாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பாடல் சொல்லிக்கிட்டே போகலாம். சூரியகாந்தி அப்படிங்கிற படத்தில் இந்த பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, மற்றபடி வந்து வசந்த மாளிகையில் எழுதப்பட்ட பாடல்கள், அதிலே ஏகப்பட்ட காதல் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மற்றபடி சோகமான பாடல்கள், மயக்கம் என்ன கலக்கம் என்ன மாளிகை தான் உன் கண்ணே அப்படிங்கிற பாடல், இதெல்லாம் வந்து அடிக்கிட்டே போகலாம். அதுக்குன்னு தனி வீடியோ தான் போடணும். ஏன்னா ஒரு பாடலாம் ரெண்டு பாடலாம், கோடிக்கணக்கான பாடல்கள்.
அந்த பாடல்லாம் வந்து இன்னைக்கு நிற்கிது அப்படின்னா எல்லாருமே கூட்டாக உட்கார்ந்து ஒரு பாடலை வந்து ரெக்கார்டு பண்ணுவாங்க, கம்போஸ் பண்ணுவாங்க. எழுத்தாளர், இசையமைப்பாளர், பாடகர், அது தயாரிப்பாளர் இருப்பாங்க, நடிகர், நடிகைகள் எல்லாமே டக்குன்னு உட்காந்துருவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு அப்படி கிடையாது. முதல்ல சொன்ன பாருங்க, வாட்ஸ்அப்பில் ஒரு மெட்டு வரும், அதுக்கு இன்னொருத்தர் எங்கிருந்தோ எழுதுவார், இன்னொருத்தர் எங்கிருந்தோ பாடுவார், மூணையும் கலந்து இசையமைப்பாளர் எங்கிருந்தோ அதை கம்போஸ் பண்ணி ரெக்கார்டு பண்ணி பா பாடலாக வெளியிடுவார். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த தொடர்பு விட்டு போயிடும். ஆமாம், பொதுவாக இன்னைக்கு இருக்கக்கூடிய பல பாடல்களை வந்து அஜித் குமார், விஜய், ரஜினி அப்படின்னு மூணு பேர் எடுத்துக்கிட்டா அப்படின்னம்னா தேவாவுடைய ஒரு பிரதிபலிப்பு ரொம்ப இருக்கும். ஆமாம், அஜித் குமார்லாம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கதாநாயகர் உயர்ந்திருக்காருன்னா, ஆமாம், கதை, திரைக்கதை, வசனம், மற்றபடி அவர் நடிப்பெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தேவாவுடைய இசையும் வந்து காரணம் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. தேவாவுடைய இசையெல்லாம் அந்த அளவுக்கு இருக்கு. அதாவது வந்து வைகை வைகரையில் வந்த வந்ததென்ன வான்மதி அப்படிங்கிற சில பாடல்கள்லாம் வந்து இன்னைக்கும் கேட்கக்கூடிய ஒரு தூண்டுதல். அப்புறம் நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டிவை அப்படிங்கிற பாடல். அப்புறம் கவலைப்படாதே சகோதரா அப்படிங்கிற பாடல் இன்னைக்கு நிற்கும். கவலைப்படாதே சகோதரா அப்படிங்கிற பாட்டு இன்னைக்கு வந்து பட்டி தொட்டியெல்லாம் பாடக்கூடிய ஒரு பாடல். நான் வந்து அதுவும் இந்த ஆடி மாசத்துல வந்து ஃபுல்லா எங்க பார்த்தாலும் ஒலிக்கக்கூடிய ஒரு பாடல்கள். ஏன்னா கருமாரியம்மன் பாட்டு இல்லையா? ஆமா, எல்லா கோவில்களுமே ஒலிக்கக்கூடிய ஒரு பாடலா அந்த பாடல் வந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பாடல். அடுத்து பார்க்கக்கூடிய சமயத்துல விஜய் விஜய் சம்பந்தப்பட்ட வகையில் அவருக்கு அதே மாதிரிதான். எந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு, அவர் நடித்த படங்களுடைய கதை, திரைக்கதை, வசனம் அவருக்கு வெற்றிகரமா இருக்கோ இல்லையோ, ஆனா தேவாவுடைய இசையில் அவர் நடிச்சதுல ஏகப்பட்ட வெற்றி இதை நம்ம சொல்லலாம். ஒரு கடிதம் எழுதினே, அதெல்லாம் வந்து தேவாவுடைய இசைதான், விஜய் நடித்த படம். அடுத்து சின்ன பையன் சின்ன பையன் காதலிச்சா பாட்டு வரும் அப்படிங்கிற சில பாடல்கள். அப்புறம் ஐயையோ அலமேலு ஆவின் பசும்பால், இதெல்லாம் வந்து மறுக்க முடியாத மறக்க முடியாத ஒரு பாடல்கள், துள்ளலான ஒரு பாடல். அதே மாதிரி சொல்லுங்க மாப்பிள்ளை சொல்லுங்க மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல்கள். அதாவது நினைத்தேன் வந்தாய் அப்படிங்கிற பட பாடல்லாம் பார்க்குற சமயத்துல விஜய் படமும் கூட தேவாவுடைய இசையும் கூட கண்கொள்ளா காட்சி ஒவ்வொரு சீனும். அதே நேரத்தில் பாடல்கள் ஒன்று அப்படி காதில் அப்படியே ஊற்றிக்கலாம், அந்த அளவுக்கு அமிர்தமாக ஒலிக்கக்கூடிய ஒரு பாடல். ஆமாம், அதே மாதிரி ரஜினியை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான்.
ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பாடல் இன்னைக்கும் நம்ம ஆயுத பூஜையில் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் பாடல் உலகமெல்லாம் ஒலித்து கொண்டிருக்கும். குறிப்பாக இந்தியாவின்னு கூட சொல்லிக்கலாம், உலகமெல்லாம், அதுலேயும் குறிப்பாக தமிழகத்தில் ஆயுத பூஜை வந்துருதுன்னா ஃபர்ஸ்ட் போடுற அந்த பாடல் என்ன தெரியுமா? ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நல்லவங்க கூட்டுக்காரன், நான் காந்தி பிறந்த நாட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டைக்காரன். அந்த பாடல் வைரமுத்து எழுதிய பாடல். எந்த நேரத்தில் அவர் எழுதுனான்னு தெரியல, எந்த நேரத்தில் இசை அமைச்சாருன்னு தெரியல. ஆமாம், இன்னைக்கு அந்த பாடல் பட்டி தொட்டியெல்லாம் பறந்துட்டு ரஜினிகாந்தனுடைய பாடல், இப்போ இந்த பா பா படத்தில் வர பாடல் தேவா இசை. ஆமாம், ஒவ்வொரு ஆயுத பூஜைக்கு வந்து ஒவ்வொரு ஆட்டோ ஸ்டாண்ட்லையும் அது கட்டாயமாக பாடப்படுது. அதே மாதிரி எட்டு எட்டா மனுஷ வாழ்வு பிரிச்சுக்கும், அற்புதமான ஒரு பாடல். ஆமாம், அது வந்து எழுதுனது வந்து ஒரு சித்தருடைய பாடல். அதை வந்து இசை வந்து தேவா அதை மா மாடுலேஷன் பண்ணி வைரமுத்து எழுதுறாங்க. அற்புதமான ஒரு விஷயம். கருத்துக்களை எந்த வகையில மாற்றம் இல்லை. மற்றபடி சில வார்த்தைகளை போட்ட வகையில வைரமுத்து தன்னுடைய பேரை போட்டுக்கிட்டார். அதுதான் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அந்த இடத்துல யார் எழுதுனாங்களோ அந்த சித்தருடைய பேரை போட்டுக்கலாம். அது போட மறந்துட்டாங்க. ஓரம் மறந்துட்டாங்களாம் கிடையாது, கேட்கறதுக்கு யாரும் இல்லை இல்லையா? இந்த பாருங்க, இன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனை இளையராஜா கேட்குறாங்க பாருங்க, அது ஏன் பாட எனக்கு ரைட்ஸ் இருக்கு, முதல்ல ரை இது அதுக்கு பேர் என்ன, காப்பி ரைட்டை வை துட்டை வைடான்னு சொல்லி கேட்குறாரு பற்றி. அந்த மாதிரி வந்து அன்னைக்கு கேட்கக்கூடிய அளவுக்கு யாருக்கு கிடையாது. அதே நேரத்தில் சித்தர்கள் பாடல் யார் கேட்க போறா அப்படிங்கிற அலட்சியத்தின் வெளிப்பாடு அந்த எட்டு எட்டா மனுஷ வாழ்வை பிரிச்சுக்க அப்படிங்கிற பாடல். அப்புறம் அந்த கொண்டையில் தாழம்பூ, ஆமாம், கூடையில் எண்ணப்பூ, குஷ்பு, இதெல்லாம் வந்து தேவாவுடைய கருத்து தெரிக்க காதில் அப்படியே தேனாக பாயக்கூடிய ஒரு பாடல். இதெல்லாம் ஒரு பாடல். அப்புறம் காமனாகவும் நிறைய பாடல்கள் பண்ணியிருக்கிறார். விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, அதுதான் சரியான பாடல், அருமையான பாடல். அப்புறம் குன்றத்தூர் குன்றத்தூர்ல கொண்டாட்டம் கோவிலுக்கு அப்படிங்கிற ஒரு பாடல். அப்புறம் கட்டிப்பிடி கட்டிப்பிடிடா, அதெல்லாம் வந்து மறுக்க முடியாத மறக்க முடியாத. அப்புறம் மலை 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 அந்த பாடல் வந்தப்ப எங்க பார்த்தாலும் ஒரே சவுண்டு தான், தேவாவுடைய சவுண்டு, அந்த மலை மலை மலை. இந்த மாதிரி காமனா ஏகப்பட்ட பாடல் எழுதியிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து ஓப்பனாக சொல்லலாம், அஜித், விஜய், ரஜினி இவர்களெல்லாம் வந்து இன்னைக்கு நல்லபடியா இருக்கிறாங்க, பெரிய வெற்றி நாயகர்களாக தெரிஞ்சுக்கலாம். அதுல தேவாவுடைய பங்கு கட்டாயமா உண்டு. அதைத்தான் வந்து இயக்குனர் பேரரசு வந்து சுட்டி காட்டுறாரு அந்த பி டூ இருவர் பட விழாவில். உண்மையிலே இது சரியான ஒரு பாயிண்ட் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. அழிக்க முடியாத திருத்த முடியாத பேச்சு அது இயக்குனர் பேரரசருடைய பேச்சு, உண்மையிலே பாராட்டக்கூடிய பேச்சு. அந்த அளவுக்குலாம் வந்து அன்னைக்கு இருந்தாங்க, இன்னைக்கு தான் இருக்கிறாங்க. ரஜினிகாந்த் பாடல் இருக்கு, விஜய் பாடல் இருக்கு, அஜித் சில ப படங்கள் நடிக்கிறார் பாடல் இருக்கு. எந்த பாடலுமே நிற்கல. தேவா தேவா தான். அந்த அளவுக்கு அவர்களை தூக்கி உயரத்தில் வைத்து விட்டு இன்னைக்கு வந்து தேவா எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை.
அதே பி டூ இருவர் மூலமாக அவர் மீண்டும் என்ட்ரியா ஆகியிருக்கார். அப்போ அவருடைய பாடல் இன்னும் நன்றாக இருக்கும். நாம் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய பாடல்களை கேட்கும்போது நமக்கு அவருடைய பழைய ஞாபகங்கள் கட்டாயமாக வரும். அதன் அடிப்படையில் அவருடைய பாடலை போற்றுவோம், அவருடைய இசையை வந்து வாழ்த்துவோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.